captain Vijayakanth அவர்களை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ரசிகர் மன்றங்கள், ஒரு தலைவர்கள் இருப்பாங்க. அங்கே நிறைய உதவி திட்டங்களை பண்ணி கொடுப்பாரு. அது தவிர மற்ற யாருக்கு என்ன வேணாலும் கூட செஞ்சு கொடுப்பாரு. ரசிகர் மன்றங்கள் இருந்தாலும் மற்ற ஒரு தாய்மார்கள் மற்றும் போகிற இடத்துல ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்டால் அவர் கையில் எப்போதுமே பாக்கெட்டில் காசு இருக்காது. அவர் காசு பக்கத்தில் இருக்க ஒரு மேனேஜர் அவங்கள்ட்ட தான் கொடுக்கணும் எல்லாமே. அவங்கள்ட்ட ஒரு ஐயாயிரம் கொடுப்பா, பத்தாயிரம் கொடுப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் அவர் காசு தான். அப்படி அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த். அது மாதிரி எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் தன்னோட ரசிகர் கூடயும் நல்லா பழகுவார். ரசிகர்களை பார்த்தா ஃபோட்டோ எடுக்கிறதுல அவர் மிஞ்சி வர முடியாது. அது மாதிரி அங்கே வந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லார் கூடயும் பார்த்தீங்கன்னா நல்லா சிரித்து விளாடு விளாடுவார். ஷூட்டிங்கு, ரூமு, ஃப்ரெண்ட்ஸு, இப்படி தான் அவரோட லைஃப் போயிட்டே இருக்கும். அது மாதிரி யார் கேட்டாலும் உதவக்கூடிய குணம் அவருக்கு உண்டு. அந்த பண்பு, அந்த குணங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். மற்ற எந்த ஒரு நடிகனுக்கும் வராது. அப்படி ஒரு நல்ல ஒரு தலைவர், ஒரு நல்ல மனிதர் தான். அவர் புகழ் வந்து தமிழகத்திலே பொறுத்த வரைக்கும் தமிழ் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அவர் புகழ் இன்னும் பரவி கொண்டு தான் இருக்கும். ஏன்னா அவர் இவ்வளோ செஞ்சார், அவரு செஞ்சார்னு சொல்ல முடியாது. அவ்வளோ சொல்லியிருக்கிறாரு. லட்சக்கணக்கான மக்கள்கள் அவரால் இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. அதுதான் இன்றைக்கி கோயம்பேடில் இருக்க அவர் இல்லத்திற்கும் அவர் அலுவலகத்துக்குமே அவர் நினைவகத்துக்குமே வந்து பார்க்குறாங்க. ஏன்னா அந்த ஒரு மனிதன் செய்த ஒரு குணம் ஒரு வள்ளல் போல. அந்த வள்ளல் குணம் எந்த ஒரு மனிதனுக்கும் வராது. அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதன் தான் கேப்டன் விஜயகாந்த். ஒரு தலை சிறந்த மனிதர்களிலும் ஒரு தலைவனாகப்படும் ஒரு நல்ல ஒரு நடிகர் கேப்டன் விஜயகாந்த். அவரை போல ஒரு நடிகர் இனி பிறப்பதும் இல்லை, ஒரு மனிதன் வாழ்வதும் இல்லை. அப்படி ஒரு அள்ளி கொடுத்த ஒரு கொடைவள்ளல் நமது கேப்டன் விஜயகாந்த் நம்மை விட்டு சென்றாலும் அவர் புகழ் நம் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் நாம் நிலைத்திருக்கும். அந்த அளவுக்கு கேப்டனின் வரலாறுகளை நாம் எண்ணிக்கொண்டே இருப்போம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். P T N Cinema நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.